கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் வசனம் மூன்று இவ்விதமாய் சொல்லுகிறது, உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உங்களை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் அப்ரஹாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாமே உண்மையுள்ளதாய் காணப்படுகிறது. அப்ரகாமுக்கு ஆண்டவர் அன்று பண்ண வாக்குத்தத்தங்கள் இன்று வரைக்கும் அது உண்மையானதாகவே, அது சத்தியமானதாகவே, அது மாறாததாகவே இருக்கிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இந்த வசனத்தை வரலாற்று ரீதியாக நாம் இந்த வசனத்தை பார்க்கும்போது யூத மக்களை எந்தெந்த நாடுகள் எல்லாம் நல்ல நடத்தினதோ அந்த நாடுகள் எல்லாம் பெரும்பாலும் ஆசீர்வதிக்கப்பட்டது. எந்தெந்த நாடுகள் எல்லாம் யூத மக்களை ஒடுக்கி அடக்கி அவர்களை துன்புறுத்தி அவர்களுக்கு வேதனை உண்டாக்கினதோ அந்த நாடுகள், அந்த அரசர்கள் மிக விரைவிலே வீழ்ந்து போனார்கள் என்று வரலாற்று பதிவுகள் நமக்கு சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, அதாவது இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்களோடு யாரெல்லாம் ஐக்கியமா இருக்கிறார்களோ, அப்படி என்று சொன்னால் நட்பு ரீதியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த நாடு, அந்த மக்கள், அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆனால் எந்தெந்த நாடு மக்கள் இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது கிறிஸ்துவ பிள்ளைகளாய் இருக்கிறவர்களுக்கு பகைஞராய் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் சாபத்தையும் அழிவையும் சந்தித்தார்கள் என்றுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு வரலாற்றிலே நீங்கள் பார்க்கும்போது கிரேக்கர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை கைப்பற்றின போது, பாலஸ்தீனத்தை அவர்கள் கைப்பற்றின போது தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை, அதாவது யூதர்களுடைய கோயில்கள், அவருடைய பலி காரியங்கள், பலி பொருட்கள், பலிபீடங்கள் எல்லாத்தையும் தகர்த்து எறிந்த போது அவர்கள் விரைவிலே வீழ்ந்து போனார்கள். கிரேக்கர்களை ரோமர்கள் மிக எளிதிலே கைப்பற்றினார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அதே ரோம் ராஜ்யம் டைட்டஸின் அந்த டைட்டஸ், தீத்து ராயன் இது போன்ற அரசர்களால் ஆளப்படும் போது கூட பவுல், பேதுரு இது போன்ற அநேக அப்போஸ்தலர்கள் கொல்லப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். அதனால ரோம சாம்ராஜ்யம் விரைவிலே விழுந்து போனது. நீங்க ஸ்பெயின் நாட்டில் எடுத்துக்கினீங்க அப்படின்னு சொன்னா யூதர்களுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டதின் மூலம், ஒரு பெரிய விசாரணை செய்ததின் மூலம் அந்த ஸ்பெயின் நாட்டினுடைய தரம் ஐந்தாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது என்று வரலாறு சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெர்மனியிலே பார்க்கும்போது ஹிட்லர் அவர் எப்பொழுது யூத ஜனங்களை படுகொலை செய்தாரோ அப்பொழுது ஹிட்லருடைய ஆட்சி வீழ ஆரம்பித்தது என்பது வரலாறு உண்மையா இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் பிரிட்டனிலே பார்க்கும்போது இஸ்ரவேலருடைய அந்த இஸ்ரவேல் நாட்டிலோடு இருந்ததான அந்த நம்பிக்கையை முறித்து கொண்ட போது பிரிட்டன் பேரரசே இழந்து போனது என்று சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இது போன்ற அநேக சரித்திர ரீதியாக பார்க்கும்போது எந்தெந்த ஜனங்கள் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரவேலோடு நட்பு ரீதியாக இருந்ததோ அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். யார் யாரெல்லாம் பகைக்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லோரும் சபிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு அவருடைய ஆட்சிகள் கவிழ்க்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள சந்ததிகள் எல்லாமே உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமை பார்த்த ஆண்டவர் சொன்னார். பாருங்க, ஆபிரகாமுக்குள்ளதான் அநேக பூமியின் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை நாம் பொன் எழுத்துக்களினாலே எழுதப்பட்டு பொன் மொழியினாலே போற்றப்பட வேண்டிய ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த வாக்குத்தத்தங்கள், அதாவது ஆபிரகாமுக்குள் அப்படின்றது எதை குறிக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் அவருடைய வருகைக்கு அடையாளமாக, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்குள் பூமி எங்கிலும் தேசம் எங்கிலும் குடும்பம் எங்கிலும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதனுடைய தீர்க்க தரிசன வார்த்தையாக அது ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது. அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, பூமியில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கிறிஸ்துவுக்குள் தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும். கிறிஸ்துவுக்கு வெளியே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. அதுதான் இந்த வாக்குத்தத்தங்கள். தேசங்களுக்கு தேவன் ஆசீர்வாதமாய் இருந்தார், குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தார், தனிப்பட்ட நபர்களுக்கு அவர் ஆசீர்வாதமாய் இருந்தார். ஆகையாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தான் நாம் நம்முடைய தேசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆகையாலே கிறிஸ்துவ பிள்ளைகளை நீங்கள் எப்பொழுது ஒடுக்க அடக்க அவர்களை நீங்கள் கொல்ல அழிக்க துடிக்கிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய நாட்டின் வீழ்ச்சி என்பது மிக சமீபத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். எந்த நாடு கிறிஸ்தவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவர்களை ஆதரித்து அவர்களை அரவணைத்து சென்றார்களோ அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஆகையாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறவர்களாய் நீங்கள் காணப்படலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்களும் கூட கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு நீங்கள் நட்பு ரீதியாக இருக்கும்போதுதான் உங்களுக்கும் ஆசீர்வாதம், இல்லை என்றால் உங்களுடைய வீழ்ச்சி தொடங்கிவிடும் என்று சொல்லி ஆண்டவர் அபிரகாமின் காலத்திலேயே ஆண்டவர் அதை வாக்கு பண்ணினாரு. ஆகையால் இன்றைக்கும் ஆண்டவர் அதை நமக்கு சொல்லி இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய தேசத்திற்கு நீங்க தான் ஆசீர்வாதம், எங்க குடும்பத்திற்கு நீங்க தான் ஆசீர்வாதம். உமக்குள் தான் தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது, தனிநபர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவரே, அப்படி உமக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசமாக நாடாக எங்களுடைய நாட்டை வீட்டை கர்த்தர் நீங்க மாற்றுவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, குமாரனின் மூலம் எங்களுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதத்திற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை வழிநடத்துவீராக. அந்த குமாரனோடு ஐக்கியமுள்ளவர்களாகவும் சிநேகம் கொண்டவர்களாகவும் இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.